Thiruparankundram மலை உச்சி தீபத்தூணில் தீபமேற்ற அனுமதிக்க முடியாது என்று காவல்துறை அனுமதி மறுத்து வருகிறது. வழக்கறிஞர்கள் நீதிமன்ற தீர்ப்பை துணை காவல் ஆணையரிடம் வரி வரியாக எடுத்து கூறியும் ஏற்க மறுப்பு. நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தாமல் காவல்துறை செயல்பட்டு வருகிறது. மனுதாரர் மட்டும் திருப்பரங்குன்றம் மலை மீது சென்று தீபம் ஏற்ற அனுமதி கோரியும் காவல்துறை அனுமதி மறுப்பு. ஆறு மணிக்கு மேல் மலை மேல் அனுமதிக்க முடியாது என்று பல காரணங்களை சொல்லி வருகிறது. இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக தலைவர் ஹெச் ராஜா, தொண்டர்கள், முருக பக்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் இதுவரை தீபம் ஏற்றப்படவில்லை. ஏற்கனவே நீதிமன்றம் இரவு பத்தரை மணிக்கு தீபம் ஏற்றப்பட்டதை குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க காவல்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் தீபம் ஏற்றாத நிலையில் என்ன அறிக்கை கொடுக்கும் என்பது பக்தர்களின் கேள்வியாக இருக்கிறது. காவல் ஆணையர் தலைமையில் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று விசாரணையின் போது காணொலியில் ஆஜரான ஆணையருக்கு உத்தரவிட்டிருந்தும் இதுவரை அங்கு வரவில்லை. காவல் ஆணையர் வந்தால்தான் நகர்வேன் என்று போராடிக் கொண்டிருக்கின்றனர் மனுதாரர்களும் மற்ற வழக்கறிஞர்களும்.